வணக்கம் நண்பர்களே. தொழில்துறை சார்ந்த செய்திகள் வீடியோக்களாக என்னுடைய சேனலில் நிறைய வெளிவந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிங்கன்னா வீடியோக்கள் வந்து சேரும். இவை தொழில் முன்னேற்றம், இந்திய பொருளாதார முன்னேற்ற குறியீடு, எந்த ஆண்டில் முன்னேற வேண்டும், எவ்வளவு பொருளாதாரம் முன்னேறினால் தனிநபர் வாழ்க்கையும் சேர்ந்து அதனோடு முன்னேறும், அதற்கு நம்முடைய பங்களிப்பு என்ன செய்ய வேண்டும், அரசாங்கம் என்ன செய்யும், எல்லாவற்றையும் விரிவாக வீடியோக்களாக குறிப்பிடுகிறேன். இதில் இன்னொரு முக்கிய பங்கு எங்கே வகிக்கிறதுனா, நீங்கள் உலக செய்திகளை பார்க்கும் பொழுது இந்த ஆண்டில் மட்டும் பல நாடுகளில் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. தேர்தல் என்பது ஒரு ஒரு நாட்டினுடைய இறையாண்மை கொண்ட அரசாங்கம், பார்லிமெண்ட் டெமோக்ரஸி இருக்கிற ஒரு நாடுகளில் இது போன்ற தேர்தல் நடைபெற்று அதில் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதிபர்களாக, பிரதமர்களாக அதிக ஒரு அதிகார மையத்தில் வருவார்கள். இவர்கள் எடுக்கும் திட்டங்களும் இங்கு இந்த தொழில்துறையை ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். காரணம், எந்த தொழில்துறை நிறுவனமிருந்து இவர்கள் நன்கொடை பெறுகிறார்களோ அந்த துறையை வளர்ப்பதற்குத்தான் இவர்கள் முன்னிலைப்படுத்துவார்கள். காரணம், இது ஒரு தனி மனித தனி முதலாளித்துவ முதலாளியின் விருப்பமாக தேர்தல்கள் அமைக்கப்படுவது, அவ்வாறு நடத்தப்படுவது இங்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கும் நடக்கிறது. அந்த வகையில் யார் வருகிறார், இவருக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன, தொழில் நிறுவனங்கள். காரணம், அங் அங்கிருந்து நன்கொடையும் நிதி ஆதாரங்களும் பெற்றுத்தான் இவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். இங்கு ஒரு அரசியல் கட்சி, இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்ட்டிஸ் தான் கவர்னன்ஸ்க்கு வர்றாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பாருங்க. கவர்னன்ஸ்க்கு வரும்போது இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எதனால் டெவலப் ஆனாங்க? சித்தாந்தங்களாலா, கொள்கைகளாலா, இல்லை அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாலா, இல்லை அவர்கள் எந்த மாதிரி ஒரு டிசைனில் இருந்தாங்க, அதிலிருந்து அவங்க ஆட்சி கவர்னன்ஸ் வராங்க அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்தியா மட்டுமல்ல உலகெங்கிலும் நடக்கும் தேர்தலை உற்று கவனித்தால் அவைகள் ஒரு கொள்கை, நீண்ட கால திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்து ஒரு உறுதிப்பாட்டினை அல்லது நம்பிக்கை மக்களிடம் பெற்று அவர்கள் கவர்னன்ஸ்க்கு வர்றாங்களா, நிர்வாகத்துக்கு வர்றாங்களான்னா இல்லை. இந்த அரசியல் கட்சிகள் ஒரு நாட்டை நிர்வகிக்கும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு தொழில்களை குறித்த பெரிய தா நிபுணத்துவம் இருக்குமா தெரியாது, அப்படி கண்டதும் இல்லை. ஒரு சிலர் தவிர ஒரு சிலர் அந்த தொழில் நிபுணத்துவம் பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு சரி அந்த கவர்னன்ஸ் எல்லாம் நடக்கும். இல்லை என்றால் என்னாகும்? மிக நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலை இவர்களுக்கு நன்கொடை அளித்த ஒருவருடைய ஆலோசனைக்காக அளித்துவிட்டு அவ அதை வளர்க்கிறதுக்கு முயற்சி செய்வார். இது இந்தியாவில் நடக்கிறது. விஜய் மல்லையா இப்படி துரத்தப்பட்டார். அவர் வங்கியில் கடன் வாங்கினார். ஆனால் வாங்கும் பொழுது எப்படியாவது வெளிநாட்டில் சென்று நாம் தப்பிவிட வேண்டும் என்று அவர் வாங்கியது இருப்பதாக, அந்த நோக்கம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. சில தவறுகள் அல்ல, பல தவறுகள் நடந்திருக்கும், நிர்வாகத்தில் நடந்திருக்கும், தனிப்பட்ட அவருடைய இது இருக்கும். ஆனால் அவர் அவருடைய வளர்ச்சி தானாகவே குலைத்து கொண்டார் என்று நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது, இல்லை என்று முற்றிலுமாக மறுத்து விட இயலாது. ஆனாலும் தன் தவறுகளை திருத்தி தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அடுத்த அத்தியாயமாக தன்னுடைய தொழிலை கொண்டு செல்ல எந்த ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும், இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறவங்களும், எந்த ஒரு தொழில் நடத்துபவர்களும், உற்பத்தி உற்பத்தியாளர்களும் அப்படித்தான் நினைப்பாங்களே ஒழிய, ஒருவேளை தன்னுடைய சுய தவறுகளினால், சொந்த தீர்மானங்களினால் இந்த வியாபாரம் கீழே போய்விட்டது என்று நினைத்தாலும் கூட மறுசீரமைப்பு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அவர்கள் கொடுக்க வேண்டும். இல்லை, அவருடைய நோக்கமே தவறாக இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட, ஆனால் இங்கு என்ன நடக்கிறதுனா, முற்றிலுமாக ஒருவரை ஒழித்து கட்டுவது என்ற நோக்கத்துடன் தான் அந்த அந்த வழக்குகள் பதியப்படுகிறது. இது ஒரு பக்கம். நான் இந்த அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வருவதை தீர்மானிக்க இடத்தில் மக்கள் ஜனநாயகம் இருப்பதால் ஒரே ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறேன். இந்த தேர்தல் நடைமுறைகளை, வாக்குகளை பிரிப்பதற்காக இது பெரிய கட்சிகளே வந்து இந்த மாதிரி வேலையை செய்யுது. அதாவது வாக்குகள் பிரிந்து செல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் இப்படி திட்டமிடுவார். ஏ என்று வைத்துக்கொண்டால் இவர் பிக்கு வரும் வாக்குகளை பிரித்து விட வேண்டும் என்றால் ஒரு சிறிய கட்சியை உருவாக்க வேண்டும், அவர்கள் கோஷமிட வேண்டும், கூப்பாடு போடணும், எல்லா அதாவது எந்த ஒரு மதியூகமும் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல், நான் இந்த பொதுவான கருத்துக்கள், இந்த மக்கள் நலனை பாதுகாப்பேன், ஜாதியை ஒழிப்பேன், சாராயத்தை ஒழிப்பேன், இது போன்ற ஒரு வெற்று கோஷங்களை வைத்துக்கொண்டு திடீரென்று தோன்றுவார்கள். இவர்களெல்லாம் பெரிய கட்சியினுடைய ஒரு திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. இவர்கள் யாருடைய வாக்குகளை குறிவைத்து நகர்த்தப்படுகிறார்கள் அல்லது யாருடைய வாக்குகளை இவர்கள் சீர்குலைத்து எதிரியை தோற்கடிப்பார்கள் என்பதுதான் நாம் ஒரு ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் பெயர் சொல்லி கூட சொல்லலாம், நிறைய நல்ல விஷயங்களை நடிகர் இப்போ அரசியல்வாதியாக இருக்கிற சீமான் சொல்லுகிறார். இளைஞர், அவர் இளைஞர் என்று அவரை நான் சொல்ல முடியாது. ஆனால் இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு ஒரு பேச்சு வளம் பலம் அவர்கிட்ட இருக்கு. மிக எளிதாக அவருடைய பேச்சு இளைஞர்களிடத்தில் போய் சேர்கிறது. பை டோன், பை ஐடியாலஜி, இந்த ரெண்டில் வரணும். ஆனால் ஐடியாலஜியில் அவர் முழுமையாக இல்லை, பை டோனில் அவர் முழுமையாக இருக்கார். அவர் குரல், அந்த டெலிவரி ஆஃப் ஸ்பீச் அதுவும் நல்லா இருக்குது. ஆனால் அவர் கொண்டு சேர்க்கும் கருத்துக்கள் என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கவில்லை. அவர் கொண்டு சேர்க்கும் கருத்துக்கள் என்பது ஜனநாயகத்துக்கு உட்பட்டதா? ஒரு ஜனநாயக பரந்த ஜனநாயகம் கொண்ட நாடுகளில் அவை ஏற்படுகிறதா என்றால் இல்லை. அது ஒரு விஷயத்தில் அடிபட்டு போகிறதுனால அவரால் இன்னும் வர முடியல. கேட்டால் நாங்கள் எப்படியாவது அடுத்த இதில் அதிக வாக்குகளை பெறுவோம், அதுக்கப்புறம் இது பெறுவோம். நீங்கள் நிச்சயம் வாக்குகளை பெறுவீர்கள். எப்படி என்றால் உங்களுடைய கவர்ச்சியான பேச்சு ஒரு வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் ஏற்படும் வாக்குப்பதிவு. சரி, அடுத்ததாக நடிகர் விஜய். நடிகர் விஜயும் ஒரு பெரிய கொள்கை, அவர் முன்வைக்கும் கொள்கைகள் எல்லாம் இப்பொழுது அந்த சவால்கள் இருக்கின்றனவா என்பதை முதலில் பாருங்கள். அவர் என்ன கொள்கை முன்வைக்கிறார்? வ வகுப்புவாதம், பிளவுவாதம், குடும்ப ஆட்சி, லஞ்ச ஊழல். இதில் லஞ்ச ஊழல், லஞ்சத்தை ஒழிப்பது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே ஆட்சிக்கு வருவது, தமிழகத்தில் ஆட்சிக்கு வருவது, அவர்கள் வந்தால் அவர்கள் வைத்ததுதான் சட்டம் என்று இருப்பது, இவைகளெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவை மட்டுமே போதுமா?
இன்னும் வெளிப்படையாக சொல்வதென்றால், திமுக திமுகவை அகற்றிவிட்டால் மட்டும் தமிழகம் முன்னேறிவிடுமா? திமுகவை அகற்றுவதால் மட்டுமே, திமுக குடும்ப உறுப்பினர்கள் அரசியலிலிருந்து ஒதுக்கப்படுவதால் மட்டுமே தமிழகம் முன்னேறிவிடுமா? இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன், திமுகவிற்கே தன்னை சஸ்டைனபிலிட்டி, தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு பெரிய பலமான காரணிகள் இல்லை. அவர்கள் தடுமாறுகிறார்கள். அவர்கள் தன் பலத்தினால் வந்தவர்கள் அல்ல. இப்போ இல்லை, எப்பவுமே வந்து திமுக தன் பலத்தினால் வராது, தன்னுடைய சுய பலத்தினால் வராது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி தவறுகள் செய்யும் பொழுது அந்த தவறுகளுடைய தாக்கங்கள் அதிகமாகி அவர்கள் மீது வெறுப்புணர்வு வந்து இவரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இவங்க வருவாங்க. எப்போதுமே அப்படி தான் வந்திருக்கிறாங்க. ஐயோ இவர்கள் பொ பொற்கால ஆட்சி கொடுத்தார்கள், இவர்கள் ஆட்சி காலத்தில் அது வந்தது இது வந்ததுலாம் சொல்லி யாரும் ஓட்டு போடுறதே இல்லை. இது கசப்பாக இருந்தாலும் திமுகவை கட்சி சேர்ந்தவர்களுக்கு கோபம் வந்தாலும் இதுதான் உண்மை. சீராய்வு செய்தால் அதுதான் உண்மை. இப்பொழுது திமுகவிற்கு மிக மிக பலவீனமான காலம். காரணம், எதிரிகள் பலவீனமாக இருந்ததால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவர்கள். அதனால் இனி இந்த எதிரிகள் பலவீனம் அடைவார்கள், நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று இவர் நினைத்தால் அதில் ஒரு பெரு ஒரு பெரிய பிளவு ஏற்படும். அந்த கருத்துக்களுக்கு இடமில்லை. இரண்டாவதாக, திமுக இட்செல்ஃப் அதனுடைய உட்கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களாக கருதப்படுபவர்கள் தங்களுக்கான முக்கிய அங்கீகாரங்கள் இன்னும் வரவில்லை என்று ஒரு கருத்து அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் சாமர்த்தியசாலிகள். தங்களுடைய சொத்துக்கள், அரசியலில் சேர்ந்த பிறகு சம்பாதித்த சொத்துக்கள், இதுக்கு ஆதாரம் இருக்கிறதா, வழக்கு போடுவேன் அப்படின்லாம் சொல்கிறத விட்டுட்டு அவங்க சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மை. வேறு பேரில் வைத்திருக்கலாம், இல்லை அவர்களை வைத்திருக்கலாம், அது வேறு. இப்படி தங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக அரசியல் இருப்பவர்கள் தான் திமுகவில் இருப்பவர்களாக நாம் கருதுகிறோம். வெகு சிலர் தவிர. அந்த வெகு சிலர் யார் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் பெரும்பான்மையாக அப்படித்தான் இருக்கிறார்கள். மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள். ஏன் மாற்றுக் கட்சியிலிருந்து வர வேண்டும்? திமுகவுடைய கொள்கைகள் சர்வதேச அளவில் பெயர் பெற்று அல்லது தமிழகத்துக்கு பெரிய உதவி செய்கிறது என்ற காரணத்தினாலா? யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்களோடு சேர்ந்து கொண்டால் நாம் இந்த பொருளாதார சவால்கள், அரசாங்கம் கொடுக்கும் பொருளாதார சவாலிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், ஐடி ரெய்டு இந்த மாதிரி இதில் அப்படித்தான் அவர்கள் நினைப்பார்கள். ஆக இன்று இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுகவில் மிக தீவிரமாக தங்களை தக்க வைத்துக் கொள்ள போராடுவார்கள். ஆனால் அவர்கள் ஒரு நாளும் சித்தாந்தங்களையோ தொலைநோக்கு திட்டங்களையோ, இந்த இப்போ நான் என்னுடைய சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கிற அந்த பொருளாதார சீர்திருத்த கொள்கைகளையோ ஒரு நாளும் அவர்கள் அதை வைத்து வரப்போவதே இல்லை. அதை அவர் முன்னெடுக்கவும் மாட்டார்கள். அந்த நிபுணத்துவம், அதை குறித்த ஒரு தொழில்நுட்ப அறிவு அங்கே யாருக்கும் இருப்பதாக தெரியவில்லை. அது வேறு விஷயம். தொழில்நுட்ப அறிவே இல்லாமல் தொழில்நுட்ப அறிவை கொண்டவர்களை கொண்டு சிறப்பாக ஆட்சி நடத்தியதெல்லாம் தமிழ்நாட்டு வரலாற்றில் இருக்கிறது.
ஆனால் இன்று இவர்கள் பின்னால் செல்வது, இதில் என்னுடைய இறுதி கருத்து என்னன்னா, இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்குன்னு வர்றவங்க அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும், புதிய கட்சி இவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்று பரிசாத்த ஒளிவர இந்த பரிசோதனை முயற்சியெல்லாம் அரசியலில் ஆட்சி அதிகாரத்தில் நாம் செய்வது மிகவும் ஆபத்தானது, நம்முடைய பொருளாதாரத்திற்கு ஆபத்தானது. இவருக்கு வாக்கு கொடுப்போம், இவருக்கு கொஞ்சம் இடம் கொடுப்போம், இவருக்கு வாய்ப்பளிப்போம். எத்தனை ஆண்டு நாம் நூறாண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் சுதந்திரம் பெற்று. இன்னும் ஒரு திடமான சரியான கொள்கை கொண்ட அரசியல் கட்சியை கண்டுபிடிக்க இயலவில்லை என்றால் நம்முடைய குற்றம். அவ்வாறு கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு நம்மளை குழப்புவது அவர்களுடைய சாமர்த்தியம். ஆக இந்த ஓட்டுகளை பிரிக்கிற கட்சிகளை முதல்ல தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதுல யார் கொஞ்சம் பலமான அணிகளாக இருக்கிறார்களோ அவர்களிடம் கோரிக்கைகளை முன்வையுங்கள். இது ஒன்று தான் நமக்கு இருக்கும் வழி. இவைகளெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கள் என்று கேளுங்கள். இவற்றை நிறைவேற்றாவிட்டால் நீங்கள் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும் என்று நிச்சயமாக நீங்கள் நீங்கள் அதை உறுதியான ஒரு குரலாக கொடுக்கலாம். அந்த குரல்களை எழுப்புவதன் மூலமாக உங்களுடைய ஜனநாயக உரிமையை மக்கள் ஜனநாயக விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். இவர்களுக்கு நாம் இனி தேவையில்லாத வாக்குறுதிகள், நிறைவேறாத நிறைவேற்ற இயலாத வாக்குறுதிகளை அளிப்பது சாத்தியமில்லை என்று நினைப்பவர் வேண்டும். மிக முக்கியமாக அரசியல் சாசன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உங்கள் வாக்குறுதிகளை கொடுங்கள் என்று ஒரு குரலை எழுப்புங்கள். நிச்சயமாக அந்த கட்சிகளுக்கு ஒரு பயம் வரும். இந்த உதிரி கட்சிகள் எல்லாம் பின்வாங்கும். அல்லது இவர்கள் இவர்களுக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு திறன் இருந்தால் அவர்கள் வெளிவருவார்கள். இது ஒரு சிறிய தொடக்கம் தான். இந்த தொடக்கத்தை முதலில் கையில் எடுங்கள். மாற்றங்களை தன்னால் கொண்டு வரலாம். காரணம், பொருளாதார முன்னேற்றம் நீண்டகால திட்டங்கள் என்று நாம் போகும் பொழுது இவைகளையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.